ஞான பீடமாய் வாழ்வோரின் உயிர் சுனையாயிருந்து ஒவ்வொரு நாளும் எமக்கு அருள் பாலிக்கின்ற எங்களின் ஆருயிர் ஆண்டவரே, ஆண்டவரின் நாள் என அழைக்கப்படும் இந்த ஞாயிறு தினத்திலே உமக்கு நன்றி கூறி வழிபடுகின்றோம் என்று எல்லா பங்கு தளங்களையும் உமது கரங்களில் தருகின்றோம். குட்டி திருச்சபையாக இருந்து விசுவாசிகளின் ஆன்மீக வாழ்வுக்கு வளமூட்டி இறையாட்சியின் விழுமியங்களை வாழ்வாக்கிட ஒரு கிரியா ஊக்கிகளாக செயல்படும் பங்கு தளங்கள் வளம் பெறட்டும். அங்கே முன்னெடுக்கப்படும் ஆன்மீக செயல்பாடுகள் அனைத்தும் முழுமையாக பலனளிக்கட்டும். வாழ்வின் நாயகனே, பங்கு தளங்களை வழிநடத்துகின்ற பங்கு பணியாளர்களுக்கு தலைவர் இயேசுவின் பணியை அவர்களது பாணியிலே நிறைவேற்றும் பக்குவத்தையும் தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தையும் பரிசளித்து பண்படுத்தும். பங்கு பணியாளர் மற்றும் பங்கு மக்களின் உறவுகள் மேம்படட்டும். இவ்வாறு ஒவ்வொரு பங்கு தளமும் இறையாட்சியின் கூடங்களாக மாறி ஒளி வீசட்டும். ஜெபம் கேளும் அன்பின் ஆண்டவரே, ஆமென்.